இன்னும் கிக் ஸ்டார்ட்ல அடிச்சிட்டு இருக்கோம் பைக்கை. வெளியில பாத்தீங்கன்னா பைக்காக தான் நிற்கும், ஒரு கார் கூட இல்லை. ஸோ ஏன்னா நம்ம அடுத்தவங்களை வாழ விடுறது இல்லை. எலக்ட்ரீஷியனுடைய வாழ்வாதாரத்தை சாகடிப்பது எலக்ட்ரீஷியன் டெக்னீஷியனை தவிர வேற யாருமே கிடையாது. நம்ம நாமளே வந்து கொண்டோட இரும்பு மாதிரி, இரும்பு மனிதன் நம்ம. இரும்பு என்ன பண்ணும் அப்படின்னா துரு பிடிச்சி தன்னைத்தானே அதை அழிச்சுக்கும். நல்ல இரும்பு நீங்க வச்சுக்கிட்டே இருங்க எவ்வளவு நாள்னாலும் அது இரும்புக்கு சக்தி வேற யாரும் அழிக்கணுங்கிறது தேவையில்லை. நம்ம நான் அதுவே அழிச்சுக்கும். துருப்பிடிச்சு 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 கடைசியில தகடு மாதிரி ஆகி கடைசியில தட்டினா பொத பொதன்னு உரு உருந்து போற மாதிரியான இருக்கும். அது மாதிரி நம்மலாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமையா சொல்லிக்கலாம் இரும்பு மனிதன் அப்படின்ட்டு. ஆனா அது தவறு. அப்ப இதையெல்லாம் எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் தொடர்ச்சியாக நம்முடைய சங்கத்தினுடைய சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப் தளங்களை நீங்க கவனிச்சு வந்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படின்னு. ஒரே நாளெல்லாம் இது சாதிச்சிட முடியாதுங்க. ஒரே ஒரு உங்களுக்கு உணர்வு தூண்டுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா தூண்டுதான் முயற்சி பண்றேன் நான். தமிழ்நாட்டுல பதினேழு வகையான தொழிலாளர்களுக்கு நலவாரியங்கள் அமைக்கப்பட்டு கொடுத்திருக்கிறது அரசாங்கம்ங்க. ஒரு உதாரணத்துக்கு கார்பெண்டர், பெயிண்டரு, கட்டுமானத்துக்கு, மீன் பிடிக்கிறவங்களுக்கு, மண்பாண்டம் செய்யறவங்களுக்கு, முடி வெட்டுறவங்களுக்கு அப்படிலாம் வந்து நல்ல அரசு வந்து இப்ப சமீபத்துல ரெண்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆன்லைன்ல ஃபுட்டு சாப்பிடுறாங்க இல்லையா, ஆன்லைன்ல உணவு டெலிவரி கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு, நம்மளாம் யூனிஃபார்ம் போட்டு வேலைக்கு போவோமா? நம்ம பேண்ட் போட்டே போடுறது இல்லை, அப்புறம் எப்படி நம்ம யூனிஃபார்ம் போட்டு போறது? அதாவது லுங்கி கட்டிட்டு போறவங்களுக்காக சொல்றேன். ஸோ ஸ்விக்கின்னு சொல்லிட்டு ஒரு இது பிஎஸ்சி படிச்சவங்க வந்து பிஇ படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல ஜாயின் பண்ணோடனே ஸ்விக்கி, சொமேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிஃபார்ம் போட்டு போறாங்க. ஒரு யூனிட்டி. இன்னைக்கு அரசாங்கம் கேட்காமலே அவங்களுக்கு கிக் அப்படிங்கிற ஒரு தொழிலாளர் நலவாரியம் இந்த ஆட்சியில அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன இதுல பாத்தீங்கன்னாக்கா பத்திரிகையாளர்களுக்கு நலவாரியம் அமைச்சு கொடுத்தாங்க. அதுவும் இந்த ஆட்சியில தான் பத்திரிகையாளர்களுக்கு நலவாரியம் அமைச்சு கொடுத்தாங்க. இந்த உலகத்திலே இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு உலகத்தின் முதுகெலும்பே மின்சாரம் தான். இதுக்கெல்லாம் நம்ம கைத்தட்டணும். இது சமோசா சாப்பிட்றீங்க அதனால தட்ட முடியலன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. சோ இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம், ஆனா இன்னைக்கு உலகத்தினுடைய முதுகெலும்பே வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம். அந்த மாதிரி ஒரு அத்தியாவசியமான பணி, ரெண்டாவது ஆபத்தான பணியை செய்யறோம். இதுக்கெல்லாம் வந்து குடும்ப பாதுகாப்புன்னு அரசாங்கம் சரியா தாங்க செய்யுது. நம்மெல்லாம் அரசாங்கத்தை குறை சொல்றோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசாங்கத்தை தான் நான் சொல்றேன், ஆட்சியை சொல்லல. வெளியில போய் விமர்சனம் பண்ணிடாதீங்க. அரசாங்கம் நல்ல முறையில தான் பல திட்டங்களை கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரியான தொழிலாளர்களுக்கெல்லாம் நலவாரியங்களை அமைச்சு கொடுத்து நலத்திட்ட உதவிகள், இறந்து போனா அப்படிங்கிற மாதிரியான விஷயம், அடிபட்டா அந்த மாதிரி விஷயம், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஸ்காலர்ஷிப்பு, பென்ஷன் திட்டம், இது மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் வந்து அரசு கொடுத்துருக்குது. ஆனா நம்ம ஆளுங்கள் மின் பணியாளர்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது. இதே நீங்க ஒரு கட்டுமான பணியாளர்கிட்ட போய் கேளுங்க, ஆஹ் நான் வச்சிருக்கேன், நான் வாரிய அட்டை வச்சிருக்கிறேன், நான் நலத்திட்ட உதவிகள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்க. ஏன்னா அந்த வாரிய அட்டை பதிவு பண்றதுக்கு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நம்முடைய ஒர்க்கு. சரி, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பண்றீங்க, ரைட், ஒத்துக்கலாம். ஆனா வாழ்வாதாரம் மேம்படுதா? கார் வச்சிருக்கோம், சொந்தமா சொந்த உழைப்புல கார் வாங்கியிருக்கோம், சொந்தமா பங்க ஒரு வீடு கட்டியிருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவுதான். மற்ற தொழிலாளர் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப குறைவுதான்.
அப்ப என்ன காரணம் அப்படின்னா, பத்து ரூபாய்க்கு நம்ம வேலை செஞ்சு பத்து கஸ்டமர் வச்சிருக்கோம். ஆனா சில பேர் கோல்டன் கஸ்டமரா ஒரு கஸ்டமர் வச்சு ஒரே டைம்ல நூறு ரூபாய், ஒரே கஸ்டமர் தான் நூறு ரூபாய் சம்பாதிச்சிருவாங்க. அப்ப எது ஸ்மார்ட் ஒர்க்கு? நம்ம ஓடுதோம் ஓடுதோம் ஓடுதோம், பத்து கஸ்டமர் பத்து ஃபால்ட் அட்டன் பண்றோம், பத்து பத்து ரூபா வாங்குறோம், ஒரு நாள் ஃபுல்லா உழைக்கிறோம், நூறு ரூபா சம்பாதிக்கிறோம். ஆனா சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்மார்ட் ஒர்க்கு, ஒரே கஸ்டமர் கோல்டன் கஸ்டமர் நீட்டா ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணி நூறு ரூபா சம்பாதிப்பாங்க. அது மாதிரியான ஒர்க்கு நம்ம ஒர்க்கு. ஆனா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தொழிலை கத்துக்கிறதுக்கு முன் வர்றது இல்லை. அதே மாதிரி லைசன்ஸ் இங்க இருக்கவங்க கிட்ட எத்தனை பேர்ட்ட இருக்கு? எலக்ட்ரிக்கல் லைசன்ஸ் பி வச்சிருக்கிறாரு, பி வச்சிருக்கிறீங்க. வேற அதெல்லாம் நமக்கு உண்டாங்க. ஏன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா நான் கிண்டலுக்காக சொல்ல, தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்கோங்க. ஏன்னா விழிப்புணர்வு இல்லாம இருக்கும். நம்மள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து லைசன்ஸ் அப்படிங்கிறது அரசாங்கம் ஒரு தேர்வே மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுதுங்க. அதெல்லாம் நமக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது. ஏன்னா நாம டெஸ்டர் பிடிச்சி வேலை பார்க்குற வரைக்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இனி வரும் காலங்கள்லாம் வந்து எல்லாரும் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. நிறைய தடைகளை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது மாற்று சகோதர சங்கங்கள். எல்லாருமே டெஸ்டர் பிடிச்சவங்களாம் எலக்ட்ரிஷியனா அத்தனை பேரையும் பாத்தீங்கன்னாக்கா லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இப்ப பாருங்க, இபில ஒரு அறிவு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, தெரியுமா தெரியாதா? தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆர்சிடி ஆர்சிடி பிக்ஸ் பண்ணா மட்டும்தான் இபி கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல ஒரு காலத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப ஆர்சிடி குறித்து விழிப்புணர்வு வேணும்னா அதை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஆர்சிடி பத்திலாம் வரும்போது இனி வரும் காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா ஏற்கனவே இருந்தது இபி லைசன்ஸ் ஹோல்டர் அப்ரூவல் அதெல்லாம் இப்ப மடக்கிட்டாங்க. அடுத்து என்ன கொண்டு வர போறாங்க அப்படின்னு தெரியாது. அதனால எலக்ட்ரிக்கல் லைசன்ஸ் இருந்தாதான் வயரிங் பண்ண முடியுங்கிற சூழல்லாம் வந்துடும். அப்ப இது மாதிரியான விஷயங்களை வந்து விழிப்புணர்வு கொண்டு வரதுக்காக தான் இருபது வருஷம் வேலை பார்த்திருப்பீங்க, ஒரு லைசன்ஸ் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அப்ப அந்த மாதிரி அனுபவம் உள்ள பணியாளர்களுக்கும் அரசாங்கம் எலக்ட்ரிக்கல் லைசன்ஸ் எல்லாம் கொடுக்குது. அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது, சில எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்றாங்க. இது அநேகமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் அக்டோபர்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க எக்ஸாம். நம்ம மாதிரி ஆட்களுக்கு லைசன்ஸ் எழு வாங்குறதுக்கு உண்டான தேர்வு, மின் உரிமம் தகுதி சான்றிதழ் தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க அட்டன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நான் ஷார்ட்டா முடிச்சிடுறேன். இந்த மாதிரியான நமக்கு தேவைப்படக்கூடிய, நம்ம இப்ப இறந்து போவோம், நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நம்முடைய குடும்பம் ஸ்தம்பி போகும் இல்லையா? அப்ப நம்ம குடும்பத்துக்குண்டான பாதுகாப்பை யார் கொடுக்கறது? அதான் சங்கத்துல சேர்ந்துட்டாங்க, சங்கம் கொடுக்கும் அப்படின்லாம் கிடையாதுங்க. சங்கம் அப்படிங்கிற அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற சங்கங்கள்லாம்
கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஏமாத்து வேலைன்னு நம்ம ஓப்பனாக சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெளிப்படையாக பேசலாம். நமக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மடியில் கனம் கிடையாது, வழியில் பயம் கிடையாதுங்கிற இதுதான். ஏன்னா நம்ம அந்த மாதிரி தான் சங்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம்.
எல்லா மீட்டிலையும் பேசுவாங்க, எல்லா மீட்டிலையும் நம்ம கேள்விகள் கேட்போம். ஆனா சந்தேகங்கள் அப்படின்னு கேட்டா ரொம்ப ரொம்ப குறைவு தான் வருவாங்க. அந்த நேரம் பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுச்சா அவ்வளவுதான், முடிஞ்சா எப்பா அவ்வளவுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்ல கூட நம்ம பாக்குறது இல்லை. ஏன்னா அவ்வளவு தேவையான விஷயங்கள் தான் நம்மளுடைய சமூக வலைதளங்கள் இருக்கும். அந்த மீம்ஸ் காமெடி அதெல்லாம் இருக்காது. அதனால நீங்க எல்லாருமே வாட்ஸ்அப் தளம், சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியா, ஃபேஸ்புக்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நம்முடைய சங்க நடவடிக்கைகள். ஸோ நம்மளுடைய பிரதான இலக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பதினேழு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அரசாங்கம் தொழிலாளர் நலவாரியம் அமைச்சு கொடுத்துருங்க. நமக்கும் மின்சார பணியாளர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கட்டுமான வாரியத்துல பதிவு செஞ்சவங்களே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் எலக்ட்ரீஷியன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் ஆர்டிஐ ரிப்போர்ட். கட்டுமானத்துல லட்சக்கணக்கான பேர் பதிவு பண்ண தொழில்கள்ல எலக்ட்ரீஷியன் மட்டும் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் சம்திங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை எட்ட போறோம் கட்டுமான வாரியத்திலே பதிவு பண்ணவங்க. பதிவு பண்ணாதவங்க எத்தனை பேர் பாருங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேல தமிழ்நாட்டுல அரசு சாராத நம்மளை போன்ற மின் பணியாளர்கள் இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கெல்லாம் அரசாங்கம் ஒரு நலவாரியம் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம அரசாங்கத்தை நோக்கி கோரிக்கை வைத்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். வரும் காலங்களில் காஞ்சிபுரம் மாவட்டத்துல கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி தனி நல வாரியத்தை நோக்கி பயணப்பட்டோம் அப்படின்னு சொன்னா வருவீங்களா எல்லாரும்? எல்லா மீட்டிங்லையும் எல்லாரும் சொல்றோம்,
கண்டிப்பாக எல்லாரும்.
நேர்மையும் உண்மையும் வெளிப்படையாக இருந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அதுல எந்த பாதகமும் ஏற்படாதுங்க. நம்ம பேக்டிராப் பேனர் ரெடி பண்ணல. அந்த பேக்டிராப் பேனர்ல பாத்தீங்கன்னா நம்முடைய சங்கத்தினுடைய தாரக சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் குடும்பம் நம் தொழில் நம் சங்கங்க அப்படின்னு தான் நம்ம போட்டிருப்போம். முதல்ல நம்ம குடும்பம் முக்கியம், அப்புறம் நம்மளுடைய தொழில் முக்கியம், நம்மளோட நம்மளோட அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட சங்கம் முக்கியம். நீங்க சங்கத்தோட டிராவல் பண்ணி பாருங்க, நிச்சயமாக உண்மைத்தன்மையும் வெளிப்படைத்தன்மையும் எல்லாமே நேர்மை எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். அதுக்கு எங்களுக்காக நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். என்ன அப்படின்னா எங்களை வாட்ச் பண்ணணும். நீங்க எங்களை வாட்ச் பண்ணணும் மட்டும்தான் நம்ம சொல்றோம் தவிர நீங்க உடனே இன்னைக்கே சங்கத்துல உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறது இல்ல. அதுக்காக உறுப்பினராக இணையாம போயிடாதீங்க. இணையாதவர்கள் உறுப்பினராக இணைஞ்சுக்கோங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணி பாருங்க, பார்த்தாதான் தெரியும் எதற்காக இந்த சங்கம் அப்படின்னு. தமிழ்நாட்டுல நீங்க எத்தனையோ சங்கங்கள் பார்த்துருக்காங்க, மின்சார சக சகோதர சங்கங்கள். ஆனா நம்மள மாதிரி இது மாதிரி நலவாரிய பதிவு முகாம்லாம் கண்டக்ட் பண்ணி மின் பணியாளர்களுக்கு சேவை செய்யறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுவும் போக கிளை ஓபன் பண்ணும் போதே நலவாரியம் அமைச்சு கொடுக்குற முதல் மாவட்டம் காஞ்சிபுரம் தான். மற்ற இதெல்லாம் நாங்க மாவட்ட கிளை ஓபன் பண்ணிடுவோம், பிரான்ச்சஸ் எல்லாம் ஓபன் பண்ணுவோம். அப்ப மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டன், காமராஜ் சார், சூர்யா சார் என்ன சொன்னாங்க, சார் அன்னைக்கே வச்சிடலாம். போன வாரம் நான் வந்து கள ஆய்வுக்காக வரும்போது சொன்ன விஷயம், சார் அன்னைக்கே வச்சிடலாம், ஏன்னா அன்னைக்கு தான் வருவாங்க, அன்னைக்கே அந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு நலவாரிய பதிவு முகாம் பண்ணிடலாம் அப்படிங்கிறத. ஏன்னா அரியலூர்ல நீங்க தெரியாது, இப்ப ஒரு ஒரு ரெண்டரை மா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அரியலூர் மாவட்டத்துல நீங்க சம் வாட்ஸ்அப்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும், ஃபாலோ பண்ணிருங்க பார்த்துருப்பாங்க, பாத்தீங்க இல்லையா? அரியலூர்ல ஒருத்தர் நம்மளுடைய நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சங்கத்துல மெம்பரா ஜாயின் பண்ணிட்டாரு. வாரிய அட்டை வாங்குறதுக்கு லேட் ஆகி போச்சு. அந்த மாதிரி சர்வர் லோன் வந்து இப்போ இடையில வந்துச்சு பாத்தீங்களா, அந்த எலெக்ஷனை ஒட்டி. அப்போ அந்த டைம்ல தான் பதிவு பண்ண முடியல. என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் டியூப்லைட் போஸ்ட்ல ஏறி சரி பண்ணும்போது ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. எட்டு ஏழு வயசு பையன் கீழே ஏழு வயசு பையனை ஹெல்ப்புக்கு நிப்பாட்டிட்டு மேலே ஏறி இருக்காரு. அந்த அவரை அவர் துடிச்சு இறந்து போறத அவருடைய குழந்தை ஏழு வயசு பையன் பார்த்துருக்கான். அவன் தான் போய் ஊருக்குள்ள போய் தகவலே சொல்லியிருக்கான், பாவம் அழுது பரிதவிச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நம்முடைய எலக்ட்ரிஷியன் நடந்துச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிஷியன் நம்ம சமூக ஊடகங்கள செய்தி போட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வசூல் பண்ணாங்க. இந்த எண்பத்தி ரெண்டாயிரம் பணம் வசூல் பண்ணி நேரடியாக அவங்க குடும்பத்தை கொண்டு போய் கொடுத்தோம். இதுதான் சங்க நடவடிக்கை. இதுக்கு நீங்க கைத்தட்டணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மாசம் மாசம் நீங்க சந்தா வசூல் பண்ணி இதெல்லாம் நம்ம கூட்டி வச்சுக்கிட்டு அப்புறம் ஆஹ் அதுக்கு பண்ற அந்த மாதிரிலாம் இல்லைங்க. எல்லாருடைய இன்ப துன்ப நிகழ்ச்சியிலும் கலந்துக்கணும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஒரு கூட்டமைப்பா. இன்னைக்கு இந்த மாவட்டத்துல இந்த சிறுபெரும்புதூர்ல யாரோ ஒரு வீட்டுல நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு கல்யாண நிகழ்வு நடக்குன்னா நீங்க மாவட்டத்துக்கு அழைப்பு கொடுங்க, எல்லோரும் ஒட்டு மொத்தமா போங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல இருக்க பெண்மணிகளுடைய அனுமதியோட நீங்க இன்னைக்கு வந்திருக்கிறீங்க? யாராவது நெற்றியில வெற்றி திலகம் இட்டு பொட்டு இட்டு சென்றுவா மகனே அப்படின்னு சொல்லி எந்த மனைவிமார்களாவது சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா?
கிடையாது. போகுது போ, போயிட்டு வா, எங்கேயோ போற, போகும்போது போற, வரும்போது ரெண்டா வருவ, இதுதானே, இதுல சங்கம் வேற போற வேற எவ்வளவு சொல்லிட்டு இருக்க, இதே காரணம் காட்டி போயிட்டு போயிட்டு வருவ போ அப்படிங்கிற மாதிரி தான் அனுப்பிச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கும் தெரியும் பெண்மணிகளுக்கு சங்கம்னா எப்படிலாம் இருக்கும், என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற நிச்சயமா நம்மளை விட அவங்க தான் தெரிஞ்சிருப்பாங்க. அதனால சங்கத்தை எந்த அளவுக்கு மதிப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் வீட்டுல இருக்கிற பெண்மணிகள். அதனால யாரும் அந்த மாதிரி பொட்டு வெற்றி திலகமிட்டு சென்றுவா மகனே அப்படின்லாம் சொல்லி சங்கத்துக்காக அனுப்புறது இல்லை.
ஒயிட் ஷர்ட் போட்டு போனாலே வர்ற அன்னைக்கு மத்தியான சாப்பாடு சாப்பிட்டா.
ஆஹ் காட்டு ஆஹ் பாத்துக்கோங்க எந்த மாதிரி இன்னல்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க நிர்வாகிகள். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஏன் அப்படின்னா, ஏமா இந்த மாதிரி நான் வாரியத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன், வாரியட்ட எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட்ல இருந்து அஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க, நம்ம சங்கத்து ஆட்கள் இருக்கிறாங்க, காமராஜ் சார் எல்லாம் இருக்காங்க, அறிமுகப்படுத்துங்க. உங்களுடைய இன்ப துன்ப நிகழ்ச்சிகளை அறிமுகப்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு இருபது பேர் இதே மாதிரி டிப்டாப்பா அவங்களுடைய வீட்டுல இல்லற நல்ல நிகழ்ச்சி நடக்கக்கூடியதுக்கு, நம்ம கெட்ட நிகழ்ச்சி விட்டுருங்க, அது கண்டிப்பா மஸ்ட் அட்டன் பண்ணணும். நல்ல நிகழ்ச்சி பத்தி பேசுவோம். ஒரு கல்யாணம் எனக்கு நடக்குன்னா நீங்க மாவட்டத்துக்கு அழைப்பு கொடுங்க, அப்படியே இதே மாதிரி டீமா ஒரு இருபது பேர் முப்பது பேர் போங்க, அங்க இருக்கக்கூடிய வீட்டு பெண்மணிகள் யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஏப்பா நம்ம வீட்டுக்காருக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்கிறாங்களா அப்படிங்கிற வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த நம்பகத்தன்மையெல்லாம் ஏற்படுத்தினா மட்டும்தான் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள் நம்பகத்தன்மையோடு இருந்தா மட்டும்தாங்க நம்மளால சாதிக்க முடியும், இல்லைன்னா சாதிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்க நம்பகத்தன்மை ஏற்படுத்தி தொழில்ல வாழ்வாதாரத்துல முன்னேற வேண்டும். இதை பத்தி நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன், ஈவினிங் வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும் டாபிக். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான நேரம் இல்லை, ஏன்னா அவங்களும் வெயிட் பண்றாங்க, நீங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இருக்கிறீங்க. இனி வரும் வரும் காலங்கள்ல நம்ம மிகப்பெரிய அளவுல நீங்க மீட்டிங் ஏற்பாடு பண்ணணும். மீட்டிங் ஏற்பாடு பண்ணா நீங்க மாவட்ட நிர்வாகிகளை பார்க்கக்கூடாது, அவங்க மட்டும் இல்ல, நீங்க மட்டும்தான் சப்போர்ட் சேர்ந்து சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல அடுத்த வருஷம், அதாவது இதே நாள் இதே நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்த வருஷம் இதே நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்துல பதிமூணு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கு. குறைஞ்சபட்சம் அஞ்சு ஊராட்சி ஒன்றியங்களாவது நீங்க கிளைகளை துவக்கி முதலாம் ஆண்டு விழா ஒரு மிகப்பெரிய மண்டபத்தில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லோருக்கும் கலந்து கொண்ட எல்லோருக்கும் இன்னைக்கு வாரிய பதிவு முகாமை பயன்படுத்தி கொண்டு முதல்ல வாரிய அட்டை வாங்கிக்கோங்க. அதுல நிறைய நலத்திட்ட உதவிகள் இருக்கு, அதை நாம பயன்பெற வேண்டும். உறுப்பினர்களாக இணைந்து பயனாளிகளாக மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம சங்கத்தினுடைய வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை ஏற்று நீங்களும் பயன்பெற்று உங்கள் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு புதிதாக பொறுப்பேற்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பங்கு பெறக்கூடிய உங்களுக்கும் தலைமை சங்கத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மிகப்பெரிய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.